Shri Subbarayan ji.
இந்த மானிய கோரிக்கையின் மீது சுருக்கமாக சில விஷயங்களை குறிப்பிட விரும்புகிறேன். தமிழ்நாட்டில் ஒரு பழமொழி உண்டு, கோயில் சிறிது என்றாலும் கொட்டுகிற முழக்கு மட்டும் பெரிதாக இருக்கிறது என்று. அதுபோல்தான் ஆட்சியாளர்கள் டாக்கிங் பிக் டூயிங் நத்திங், அந்த அடிப்படையிலே தான் அவருடைய நடவடிக்கைகள் இருக்கின்றன என்பதை நான் விருப்பு வெறுப்பு அடிப்படையில் குற்றச்சாட்டவில்லை. நாட்டு நடப்பு இப்படித்தான் அம்பலப்படுத்துகிறது என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். மூன்று விஷயங்களில் இந்த அரசு தேர்ச்சியடையவில்லை, தோற்றுவிட்டது என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். ஒன்று, இந்தியாவின் நீர்வளத்தை சேதாரம் இல்லாமல் சேமிப்பதில் வெற்றி பெறவில்லை. இரண்டாவதாக, பயனுள்ள முறையில் இருக்கிற நீர்வள நீர்வளத்தை பயன்படுத்துவதிலும் வெற்றி பெறவில்லை. மூன்றாவதாக, நிலத்தடி நீர் உட்பட நீர்வளம் முழுவதும் மாசடைவதிலிருந்தும் காப்பாற்றுவதிலும் இந்த அரசு வெற்றியடையவில்லை. எனவே இந்த அரசு வெற்று சொற்களால் வாழ்ந்து கொண்டிருக்கிறதே தவிர நாட்டின் நலனை பேணுவதில் பொருத்தமான நடவடிக்கைகளை எடுக்க கையாலாகவில்லை என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். அதற்கு ஒரு உதாரணத்தை நான் குறிப்பிட விரும்புகிறேன். வெள்ளம், வறட்சி நீண்டகால பிரச்சனை. வெள்ளப்பெருக்கு காலத்திலும் வறட்சி காலத்திலும் ஏற்படுகிற இழப்பு மிக மிக அதிகமானது. அந்த இழப்பை ஈடுகட்டுவதற்கு ஏன் இமாலய நதிகளை இணைக்கக்கூடாது? ஏன் தென்னக நதிகளை இணைக்கக்கூடாது? உள்நாட்டில் உள்ள நதிகளை இணைப்பதற்கான ஒரு திட்டம் முன்னரேயே பூமாலை கால்வாய் என்று போடப்பட்டதல்லவா? அவற்றை ஏன் இவர்கள் நிறைவேற்றவில்லை என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. நீ நிதி இல்லை என்று சொல்லுகிறார்கள். உண்மையில் நிதி இல்லையா? இருபத்தி ஐந்து லட்சம் கோடி அதானி அம்பானி மாதிரி கார்ப்பரேட் நிறுவனங்கள் வாங்கிய கடனை ரத்து செய்ய நினைக்கிற இந்த அரசு அதை வசூலித்திருந்தால் அதன் மூலம் இந்த இமாலய நதிகளை இணைத்திருக்கலாம், உள்நாட்டு நதிகளையும் இணைத்திருக்கலாம், வறண்ட நிலங்களை வளமடைய செய்திருக்கலாம். அதை இவர்கள் செய்யவில்லை, அதிலும் தோற்றார்கள். அதேபோல் நிலத்தடி நீர் அபாயகரமான அளவுக்கு கீழே இறங்கிவிட்டது. இருக்கிற நிலத்தடி நீரும் மாசடைந்துள்ளது. இவற்றை ஒழுங்குபடுத்துவதில் என்ன கொள்கை இந்த அரசு நடைமுறையில் நிறைவேற்றி இருக்கிறது என்பதற்கு எந்த விதமான நடவடிக்கைகளும் இல்லை. அதே மாதிரி நாடு முழுவதும் கெமிக்கல் வாட்டர் நதிகளை, நீராதாரங்களை மாசுபடுத்துகிறது. யமுனை நதியே கால் வைக்க கூட தகுதியற்ற நீராகிவிட்டது என்ற குற்றச்சாட்டு வந்திருக்கிறது. கங்கை உட்பட எந்த நதியும் மாசடையாமல் இல்லை.
ஆனால் மாசுபடுத்துவதற்கு ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் கங்கையை தூய்மை அடைய வைத்து விடுவோம் என்றுதான் இவர்கள் சத்தியமேவ ஜெயதே என்ற முழக்கமிட்டுக் கொண்டு வாக்குறுதி கொடுத்தார்கள். ஆனால் நிறைவேற்றினார்களா? நிறைவேற்றவில்லை. இவர்கள் வெறும் சொல்லால் மக்களை ஏமாற்றுகிறார்களே தவிர நடைமுறையில் காரியார்த்தமாக எந்த வேலையையும் செய்யவில்லை என்பதற்கு இது ஒரு உதாரணம். அதேபோல் இன்னொன்றையும் நான் குறிப்பிட விரும்புவது தொழிற்சாலை கழிவுகள். அந்த கழிவு நீர் வெளியேற்றுவதற்கு யார் குற்றவாளி? தொழிற்சாலைகளா குற்றவாளி? வேலை செய்கிற தொழிலாளர்களா குற்றவாளிகள்? அதற்கு அனுமதி அளித்த சர்க்கார் தான் குற்றவாளி. இந்த சர்க்கார் ஏன் ஒரு சொட்டு தண்ணீர் நிலத்தில் விழா விழுகிற போது கூட அது மாசடையக்கூடாது என்பதற்கான திட்டமிடுவதில் மத்திய மாநில அரசுகள் ஒன்றிணைந்து அந்த செலவுகளை ஈடுகட்டி அனுமதி கொடுக்கிற போதே ஒரு சொட்டு தண்ணீர் கூட மாசடைந்து வராமல் தடுக்கிற ஒருங்கிணைந்த திட்டத்தை ஜவுளி மையங்களில் நிறைவேற்றி இருந்தால் இந்த மாசடைந்திருக்காது. ஆனால் அவற்றை இந்த சர்க்கார் செய்யவில்லை. அதே போல் கடல் நீரை குடிநீராக்க வேண்டும். கடல் நீரை பயன்படுத்துவதற்குரிய நீராக மாற்றுவதற்கு உயர் முன்னுரிமை கொடுக்க வேண்டும். அது பற்றியும் இவர்கள் எந்த அக்கறையையும் காரியார்த்தமாக நிறைவேற்றவில்லை என்பதையும் நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். இறுதியாக நான் குறிப்பிட விரும்புவது, எந்த விதமான சேதாரமும் இல்லாமல் செய்வதற்கு பல விவரங்கள் இருக்கின்றன. இந்த மூன்று விஷயங்களிலும் இவர்கள் எப்படி தவறு செய்தார்கள் என்பதற்கு நீண்ட பட்டியல் என்னிடம் இருக்கிறது. ஆனால் காலம் இல்லை. இந்த இடத்தில் நான் ஒன்றை குறிப்பிட விரும்புகிறேன். அதிக நேரத்தை நாடாளுமன்றம் கூடுகிற நாட்களை அதிகப்படுத்தி பேசுவதற்கு எதிர்க்கட்சிகளுக்கு அதிக நேரத்தை ஒதுக்குவதில் என்ன நட்டம் இந்த அரசாங்கத்திற்கு? ஏன் அதை செய்யவில்லை? ஜனநாயகத்தின் கழுத்தை இப்படி சுருக்கிட்டு குறுக்குவது ஆபத்தான அடையாளம் என்பதை இந்த அரசுக்கு எச்சரிக்கையாக சொல்லி விடைபெறுகிறேன்.